Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச mutton kulambu எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை இட்லி, தோசை, நான், பூரி, சப்பாத்தி அது மட்டும் இல்லை, சாதத்து கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த mutton குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் தான் mutton குழம்பு செய்ய போகிறோம். இப்போ ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு குக்கரில் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3 சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 2 நட்சத்திரப்பூ, 3 கிராம்பு. இப்போ இதெல்லாம் சேர்த்த பிறகு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தையும் நல்லா நீள் வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. 4 பச்சை மிளகாயை நடுவில் லைட்டாக கத்தி வச்சு கீறிட்டு சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாயை முழுசாக அப்படியே சேர்த்துறாதீங்க, லைட்டாக கத்தி வச்சு கீறிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக அப்படியே பச்சை மிளகாயை எண்ணெயில் வதக்குனீங்கன்னா எண்ணெயோட சூட்டுக்கு பச்சை மிளகாய் வெடித்து நம்ம முகத்துல எல்லாம் தெரிக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயத்தையும் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமும் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்காம முழுசாக சின்ன வெங்காயம் கூட ஒரு 20 வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்திங்கன்னா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. அவ்வளோதான். வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கின பிறகு இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்துட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி சட்டுன்னு கொஞ்சம் நேரத்தில் வதக்கிடலாம். அதனால் இந்த சமயத்தில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா குழைவாக வெந்து வரட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ சரியாக ஒரு 3 நிமிஷத்துக்கிட்டாச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா மசிய குழைவாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வந்தாலே போதும். இப்போ இது கூட குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். இந்த காஷ்மீரி மிளகாய் தூளில் காரம் இருக்காது, ஆனால் குழம்புக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 2.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா. இந்த மட்டன் மசாலா நான் கடையில் வாங்கின ஆச்சி மட்டன் மசாலா தான். இதுவே இந்த mutton குழம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த மசாலாவை நல்லா ஒரு முறை தக்காளி வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் 1 கிலோ மட்டன் வாங்கி நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மட்டனை சேர்த்துட்டு நல்லா மசாலா கூட சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ மசாலாவோட சேர்த்து மட்டனையும் நல்லா கலந்து விட்டாச்சு. மட்டன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி குக்கரில் மட்டன் குழம்பு செய்கிறேன். இப்போ இந்த மட்டன் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இதில் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேணாம். இப்போ நம்ம மட்டன் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டா போதும். இப்போ நான் மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்தோன்னா நம்ம குக்கரை நல்லா மூடி போட்டு மூடி வச்சு விசில் போட்ட பிறகு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக குக்கர்லேருந்து வெளியாகும். அதனால இந்த மட்டன் வந்து தண்ணியில் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும். இப்போ இந்த மட்டனை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம், அதுக்கப்புறம் உப்பு சேர்க்கலை. அதனால் இந்த சமயத்தில் உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு விசில் போட்டு குக்கர் இப்போ ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் விடட்டும். அப்போ தான் மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். குக்கரில் மட்டன் வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம இந்த மட்டன் குழம்புக்கு தேவையான ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை மூடி தேங்காய்க்கும் கொஞ்சம் குறைவாக தேங்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லைன்னா ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை நல்லா ஃபேன் காற்றுல முதல்ல ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வதக்கின தேங்காயை நல்லா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்பொழுதைக்கு இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ 6 விசில் விட்டு குக்கரில் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நான் குக்கரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குக்கரில் மட்டனை வேக வச்ச பிறகு பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாமே மட்டனோட சேர்ந்து வெந்து வந்துடும். குழம்புமே ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக குழம்ப கொதிக்க விட்டுக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புல தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்க விரும்பாதவங்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்க வேணாம். ஆனால் மட்டனை நம்ம குக்கரில் வேக வச்சு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த மட்டன் குழம்போட கன்சிஸ்டன்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதோடய விட்டுறலாம். ஆனால் இந்த தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிட்டு சேர்க்கறதுனால குழம்பும் நல்லா கெட்டியாக இருக்கும். அதே சமயத்தில் தோசை, இட்லி, நான், பூரி, சப்பாத்தி, சாதம் எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மட்டன் குழம்பு. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் குழம்பு கொதிக்க விட வேணாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான மட்டன் குழம்பு நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.